ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி MAMMA'S SAMAYALல ரொம்பவே சுவையான keema pasta எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த ரெசிபி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அல்லது டின்னருக்கோ செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் கிராண்டாகவும் இருக்கும். ஸோ கெஸ்ட்டு யாராவது வராங்கன்னா கூட ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்கிறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதோட ரெண்டு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சாஃப்டாகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்குனதும் இதோட ரெண்டு தக்காளி பழம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கணும். இந்த அளவுக்கு இது நல்லா வதங்குனதும் இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு கொத்துக்கறி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கும் போது கறி நல்லா டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதோட இதுக்கு வேண்டிய மசாலா சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வேண்டிய அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. எனக்கு காரம் கம்மியாக தான் வேணும், ஸோ நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. மசாலா கொத்துக்கறி எல்லாம் ஒரு சேர வதங்குனதும் இதோட மீடியம் சைஸாக கட் பண்ண கேப்சிகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா தலைகள் சேர்த்துக்கோங்க. இதோட கேரட், பீன்ஸ், பட்டாணி இது மாதிரியான வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் எந்த காய்கறிகளும் சேர்க்கலை, உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கப் தண்ணி சேர்த்து இதை மூடி வச்சு வேக வச்சிடலாம். அடுத்ததாக பாஸ்தா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக இன்னொரு பாத்திரத்தில் நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. இதோட ரெண்டு கப் பாஸ்தா சேர்த்துக்கோங்க. இதுக்கு வேண்டிய அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வேக வைக்கலாம். பாஸ்தாவோட எண்ணெய் சேர்த்து வேக வைக்கும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், பாஸ்தா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
பாருங்கள், பாஸ்தா நமக்கு நல்லா குக்காகி வந்துருச்சு. அதே நேரத்திலேயே நம்ம வேக வச்ச கொத்துக்கறியும் கூட ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்ச பாஸ்தாவை இதோட சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துலையே ரொம்ப ஈஸியாக குக் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நமக்கு பாஸ்தா ரெடி ஆயிருச்சு. கடைசியாக இது மேலே கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுவையான பாஸ்தா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு. அப்படியே இதை சூடாக பரிமாறுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.